என் பேர் ராஜா. நான் ராஷா பெட்ரோலியம் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஆயில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபேக்ட்ரிக்கெலாம் ஆயில் சப்ளை பண்ணுறோம். எனக்கு வந்து நந்தகுமார் புவனேஷ்குமார்னு ரெண்டு பேர் எனக்கு தெரியும். அவங்ககிட்ட நிறைய கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் பண்ணியிருக்கோம். கடந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி ஒரு 2.5 கோடி பணம் வாங்கியிருந்தோம். எனக்கு பேங்க்குக்கு அவசரமாக கட்டணும்னு சொல்லி வாங்கியிருந்தோம். அது அக்டோபர் மாதம் தரேன்னு தான் சொன்னோம். ஆனால் எங்களுக்கு நினச்ச மாதிரி எங்கள் பார்ட்டிகிட்டேருந்து பேமெண்ட் வரல. பேங்க்லேயும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு சுற்றிட்டு இருந்தோம். எங்களால் பண்ண முடியல. அவங்களுக்கு கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம். சார் காலதாமதத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக இருங்க, நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து என்ன தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க. வீட்டில் வந்து மிரட்டுறாங்க. இன்றைக்கி மல்லு கட்டுறாங்க. என்னோடய ஆஃபீஸ் ஸ்டாஃப் பாபு இருக்கார். அவரை போயிட்டு வீட்டில் போயிட்டு மிரட்டுறாரு. நீங்கள் தான் கூட வந்து அவனை ஜட்டியோட உட்கார பண்ணுறாரு போலீஸில். அவர் நான் கேட்குறேன், நான் ஏன் சார் அவங்களுக்கு என்ன சார் சம்மந்தம்? நான் தானே சார் உங்கள்கிட்ட பணம் வாங்கினா நான் கொடுக்குறேன் சார், டைம் தான் கேட்டுட்டு இருந்தேன் அவங்ககிட்ட. இன்றைக்கி வந்து அவர் வீட்டில் போயிட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டி 2 மணி நேரமாக விரட்டி அவங்கள நான் போய் ரோட்டில் பார்த்து கூட்டிகிட்டு வரேன். ஆஃபீஸ் வாங்க சார், வந்து உட்காந்து பேசிக்கலாம், உங்களுக்கு பணம் தரணும், நாங்கள் எங்கெங்கெல்லாம் பணம் வாங்கிட்டு இருக்கோன்றது எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், நாங்கள் பணம் ரெடி பண்ணி கண்டிப்பாக கொடுத்துருவோம் சார், டைம் மட்டும் கொடுங்க சார்னு சொல்லி கெஞ்சி கேட்டோம். அவர் இன்றைக்கே பணம் கொடு, இல்லைனா 25 கோடி ரூபா தான்னு சொல்லி எழுதி கொடு இன்னும் மிரட்டுறார். முடியாதுன்னு சொன்னோன்னே இப்போ ஆஃபீஸை என்ன பண்ணுற பாரு, உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெறித்தனமாக போட்டு உடைக்கிறார். உடைச்சதே திருப்பி திருப்பி எடுத்து உடைக்கிறார். நாங்கள் டைம் தான் கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறோம்.
வந்து அடிச்சு
காலதாமதத்துக்கு வட்டியோடு கொடுக்குறோன்னு சொல்கிறோம்
எத்தனை பேர் உள்ள வராங்க சார்? யார் யார் உள்ள வராங்க?
சார். அவங்க கும்பலாக வந்தாங்க. இங்கே மேலே வந்து 2 பேர் வந்தாங்க. அவங்க அண்ணன் தம்பி 2 பேர், நந்தகுமார் புவனேஷ்குமார் 2 பேர் வந்தாங்க.
வந்துட்டு என்ன பண்ணாங்க? என்ன சொல்லி?
டேரக்டர் வந்து
உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருந்தோம். நான் டைம் கேட்டேன், ஒரு பிப்ரவரி 15ஆம் தேதி வரையும் வெயிட் பண்ணுங்கள் சார், நான் அதுக்குள்ளே பணத்தை ஏதாவது ரெடி பண்ணி உங்களுக்கு தரேன்னு சொல்லி சொன்னேன். எவ்வளோ தருவேன்னாங்க. மொதல் ஒரு 2 கோடியை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நானும் நிறைய இடத்துல சுற்றிட்டு இருக்கேன். இல்லை, எனக்கு 25 கோடி ரூபா ஒன்றால் லாஸு, எனக்கு கோரி எடுக்க முடியல.
ம்.
நான் ஒன்று எங்களோட பேக்ரவுண்டெல்லாம் என்ன ஒன்று உனக்கு தெரியும், சில பேர்லாம் சொன்னாங்க.
ஓ!
எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டு இது மாதிரி பண்ண.
என்னென்னலாம் உடைச்சிருக்காங்க சார்?
ஆஃபீஸில் இருக்க எல்லா கம்ப்யூட்டர், எல்லா phone, landline phone, printer, remote, camera, எல்லா என்னென்னலாம் கண்ணில் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் போட்டு எல்லாத்தையும் போட்டு உடச்சதே திருப்பி திருப்பி உடைக்கிறாங்க.
cameras
இவரையும் தாக்கி இருக்கிறாங்க.
என்ன சொல்லி ஏதோ என்ன சொன்னாங்க?
எனக்கு வந்து ஒன்றால் எனக்கு குவாரி எடுக்க முடியல, அந்த லாஸு நீ எனக்கு 20 கோடி தரேன்னு ஒத்துக்கிட்டா உனக்கு டைம் கொடுக்குறேன். 20 கோடி நானே எனக்கு வாங்கினதை கொடுக்க முடியாமல் அவஸ்தைப்படும் போது நான் எப்படி 20 கோடி கொடுப்பேன்?
இல்ல ஏதாவது அவங்களது அரசியல் பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்கா சார்?
அரசியல் பேக்ரவுண்டு நிறைய பேர் பேர் சொல்கிறாங்க. நான் இங்கே சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், சொல்லணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன். நாங்கள் வந்து எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம்.
அவங்க பிசினஸ் என்ன சார்? என்ன பண்றாங்க?
அவங்க குவாரி ப்ளூ மெட்டல்ஸ் நடத்துகிறாங்க. திருசூலத்தில் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. ப்ளூ மெட்டல்ஸ் குவாரி பண்ணுறாங்க.
ம். ம்.
இப்போ என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
எங்களுக்கு வந்து டைம் கொடுத்தா போதும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு எங்களுக்கு எங்கள் அவசரத்துக்கு கொடுத்தாங்க, நாங்கள் கொடுத்துருவோம். எங்களுக்கு டைம் கொடுத்தா போதும். ஆனால் இந்த மாதிரி வந்து முரட்டத்தனமாக வச்சு நடத்தினா எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் அவர் வீட்டில் போய் மிரட்டுறாங்க, ஜட்டியோட உட்கார வைப்பேன்றாங்க,
அவரோட மனைவியை மிரட்டுறாங்க. அவரோட மனைவியை மிரட்டுறாங்க, பிள்ளைகளை மிரட்டுறாங்க.
கமிஷனர் பேரை சொல்கிறாங்க, கமிஷனர் பேரை சொல்கிறாங்க, மனைவிகிட்ட போய் சொல்கிறாங்க, உங்கள் ஹஸ்பண்டை தான் கூட வந்து வாங்கி கொடுத்தாரு, உங்கள் ஹஸ்பண்டு என்ன பண்ணுறோம் பாருங்கன்னு மனைவி போய் மிரட்டுறாங்க.